ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. இப்போ ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலுக்கு வந்திருக்கோம். எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா திருமங்கலம் ஆட்டுச்சந்தை, மதுரை. அங்கே தான் வந்திருக்கோம். பக்ரீத் வேறு வரப்போகுது. நிலவரம் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு பார்க்குறதுக்காண்டி ஒரு விசிட் போட வந்தோம். கல நிறுவனங்கள் நல்ல வியாபாரம், நல்ல கூட்டம். இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது பக்ரீத்துக்கு. ஆனால் இப்போவுமே நல்ல சரியான கூட்டம். கிடா வரத்து கொஞ்சம் கம்மி தான். பெரிய கிடாக்கள், சண்டை கிடாக்கள் அவ்வளோ எதுவும் வரல. கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு கிடாய்கள். ரேட் எல்லாமே பக்ரீத்துக்கு சொல்கிற ரேட்டோட இப்போ எல்லாம் அதிகமாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா கிடா வந்ததோட ஆட்கள் தான் அதிகம். அதனால் ரேட் எல்லாம் அதிகம்தான். இந்த இப்போ இதில் பார்க்குற கடை எல்லாமே இருபது ரூபா தரத்தில் தான் முடியுது. இருபத்தஞ்சி ரூபா சொல்லி இருபது ரூபா பதினெட்டு ரூபான்னு முடியுது இந்த கடாய்கள் எல்லாம். எல்லாம் அந்த ரேஞ்சு தான். இருபது, இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி. பதினெட்டு ரூபாய்க்கு கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கூட்டம் நல்ல கூட்டம். அதனால் கிடாய்களும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நாங்கள் மூணு மணிக்கெலாம் போயிட்டோம். மூணு மணிலே கூட்டம் ஓரளவுக்கு வந்துச்சு. அஞ்சு மணிலேருந்து நல்லா ஃபுல்லாக கூட்டம் ஏறிடுச்சு. நல்ல நல்ல கிடாய்கள் வந்துருந்துச்சி. விலை தான் அதிகம். இந்த டயத்துக்கு இந்த விலை அதிகம்தான். இன்னும் ரெண்டு மாதம் இருக்கும்போதே இவ்வளோ விலை இருக்குது. பக்ரீத்துக்கு விலைலாம் எப்படி இருக்குன்னு தெரில. நல்ல அழகான பொருட்கள்லாம் வந்துச்சு. எல்லாம் நான் விலைவாசி தான் செட் ஆகலை. இது ரெண்டு கருப்பு நெத்தி வெள்ளை. இது நல்ல கலரு, நல்ல ஆயுதம், நல்ல தலை செட்டு. விலை தான் அதிகம். கண் கருப்பு நல்ல அழகன். இந்த கருமுறையும் நல்ல அழகந்தான். விலை தான் செட் ஆக மாட்டேங்குது. எல்லாம் இதுவுமே முப்பது ரூபா, இருபத்தெட்டு ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கடாயும் முப்பது ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்கல. இது கண் செவலை நல்லா இருக்குது. பல்லு போட்டுடுச்சு, ரெண்டு பல்லு. இதில் உள்ள எல்லா குட்டியுமே இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபது, இருபது ரூபாய்க்கு மேலே தான் இந்த தரத்தில் உள்ளது எல்லாம். ஒரு குட்டி மட்டும் பதினெட்டு ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு.
விலைலாம் அதுக்கு தான்.
பல்லு என்ன பல்லு ஐயா? ரெண்டு பேரும் இப்போ தான் போட்டுருக்கு.
இது ரெண்டு நல்ல அழகன். இந்த கடாக்கள் எல்லாமே பதினெட்டு ரூபா சொல்லி பதினஞ்சு ரூபா ரேட்டில் தான் முடிஞ்சிச்சு இந்த பொடி கடாக்கள் எல்லாம். இந்த வார வீடியோ இவ்வளோ தான். நெக்ஸ்ட் சந்தையில் அடுத்த வீடியோ பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க.